அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவுல கல்லீரல் கொழுப்பை சரி செய்வதற்கான ஒரு யோக பயிற்சியை தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ பொதுவாக அந்த கல்லீரல்ல வந்து பிரச்சனை அப்படிங்கிறது மது அருந்துனாதான் இந்த கல்லீரல் பாதிக்கப்படும் அப்படின்னு சமூகத்துல பரவலா ஒரு செய்தி இருக்கு. ஸோ மது அருந்துனா கண்டிப்பா பாதிக்கப்படும். ஆனா அது மட்டும் இல்லாம நம்ம சாப்பிடக்கூடிய உணவு, நம்ம குடிக்கக்கூடிய தண்ணி, தேவையில்லாத ரசாயனங்கள், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத நச்சுத்தன்மை அத்தனையுமே சுத்திகரிக்கக்கூடிய, ஃபில்டர் பண்ணக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கல்லீரல் தான். இந்த கல்லீரல் வந்து தேவையில்லாத உணவு, நம்மளுடைய பழக்க வழக்கம் காரணமாகவும் என்ன செய்யுதுன்னா அந்த கல்லீரல் கல்லீரல் வந்து பாதிக்கப்படுது. அதுல குறிப்பா அந்த கல்லீரல் கொழுப்பு மீது கொழுப்பு ஏற்படுதல், ஆஹ் கல்லீரல் வந்து செயலிழந்து போறதல், முழுசா செயல்படாம இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனை பிரச்சனை எல்லாத்தையும் நம்ம யோகா பயிற்சி மூலமா சரி செய்யலாமா அப்படின்னா கண்டிப்பா சரி செய்ய முடியும். இப்ப கல்லீரல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு எழுபத்தஞ்சு சதவீதமும் வேலை செய்யல அப்படிங்கிற பட்சத்துல ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் வேலை செஞ்சாலே இந்த யோகா பயிற்சிகள்லாம் செய்யும் போது உங்களோட உணவு பழக்க வழக்கங்கள், உங்க பழக்க வழக்கத்தை நீங்க சரி செய்யும் போது மீதி இந்த எழுபத்தஞ்சு சதவீதம் என்ன செய்யும், சரியாயிரும். ஸோ உறுப்புக்கள்லயே வந்து அந்த உறுப்பு வந்து செயலிழந்து ஆஹ் கொஞ்சம் பகுதி மட்டும் ஆஹ் வேலை நல்ல முறையில இயங்கி இயங்கி அது முழுசா திரும்ப ரீஜெனரேட் ஆகக்கூடிய ஒரு உறுப்பு அப்படின்னா அது கல்லீரல் தான். ஸோ அதனால கல்லீரல் வந்து செயலிழந்துட்டு அது சரியா வேலை செய்யல, அதுல வந்து கொழுப்பு இருக்கு அப்படிங்கிறவங்கலாம் பயப்பட வேண்டிய தேவையில்லை. அவங்க சில பயிற்சிகளோட தன்னோட உணவு பழக்கங்கள்லாம் மாத்திட்டாங்க அப்படின்னா அதை வந்து என்ன செய்ய முடியும்னா முழுமையாவே வந்து என்ன செய்யலாம், சரி செய்யலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த பயிற்சி வந்து அப்படின்னா கல்லீரல் வந்து பிரச்சனை இருக்கிறவங்களும் பண்ணலாம், இல்லை கல்லீரலை நல்லா வச்சுக்கிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த பயிற்சியை வந்து செய்யலாம். ஸோ இப்போ இந்த பயிற்சி எப்படி செய்ய சொல்லி நம்ம பார்ப்போம். ஸோ முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் வந்து மண்டுகாசனா. அதுக்கு நீங்க முதல்ல இந்த மாதிரி வஜ்ராசனா போ போடணும். அதாவது உங்க கால் மேல இந்த மாதிரி உட்காரணும். இந்த வஜ்ராசனா போட்டு முதல்ல என்ன செய்யணும், நல்லா ரெண்டு மூச்சை இழுத்து விடணும். ஸோ மூச்சை இழுத்து விட்டதுக்கு அப்புறம் உங்களுடைய இந்த கைகளை என்ன செய்யணும், இந்த மாதிரி மடக்கி வச்சுக்கணும். முதல்ல உங்களுடைய ரெண்டு கையிலுமே இந்த பெருவிரலை மடக்கணும். அதுக்கப்புறம் இந்த நாலு விரல்களையும் இந்த மாதிரி மடக்கி வச்சுக்கணும். ஸோ இந்த கையை மடக்கி உங்களுடைய அடி வயிறுக்கு பக்கத்துல, அதாவது உங்களுடைய தொடைக்கும் வயிற்றுக்கும் இடையில என்ன செய்யணும்னா இந்த மாதிரி வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு நீங்க என்ன செய்யணும், இதுல அப்படியே மெதுவா முன்னாடி குனியணும். ஸோ நீ குனிஞ்சு ஒரு பத்து வினாடி அதுல அப்படியே வச்சுக்கலாம். இதை நம்ம மூச்சோட சேர்த்து வந்து எப்படி பண்றது அப்படின்னா, விரலை நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா அடி வயிற்றுல வச்சுக்கோங்க. வச்சுட்டு முதல்ல நல்லா மூச்சு இழுக்கணும்.
மூச்சை விட்டுட்டே அப்படியே மெதுவா முன்னாடி குனியணும். ஸோ இதுல அப்படியே ஒரு பத்து வினாடி one two three four five six seven eight nine ten relax. So முடிச்சதுக்கு அப்புறமும் நல்லா மூச்சு இழுத்து விடணும். இதுல எனக்கு இந்த மாதிரி கையை வச்சுட்டு குனிய முடியல, எனக்கு வயிறு பெருசா இருக்கு, அந்த மாதிரிலாம் உள்ளவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, முதல்ல நீங்க கையை குனியாம முன்னாடி கையை வச்சு கையை நீட்டி இப்படி குனிஞ்சு பாருங்க. ஸோ கொஞ்ச நாள் இதைய மட்டும் நல்லா பயிற்சி பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன செய்யலாம்னா கையை கொஞ்சமா வச்சு உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு குனிஞ்சு பாருங்க. நீங்க ஃபுல்லா குனியணும், ஆஹ் உங்களுடைய தலை போய் தரையை தொடணும், அதுதான் சரி அப்படின்னு இல்லாம உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் வச்சு, எனக்கு இவ்வளவுதான் குனிய முடியும்னாலும் பரவாயில்ல, இதுல நீங்க அப்படியே பத்து வினாடி நிப்பாட்டிருங்க. ஸோ இதை வந்து நீங்க தொடர்ச்சியா வந்து செஞ்சு செஞ்சு பாருங்க. செய்யும் போது எனக்கு ரொம்ப வயிறு வலிக்கு, என்னால இப்படி வச்சு பண்ண முடியல அப்படிங்கிறவங்க நீங்க ஒரு அஞ்சு வினாடி செஞ்சாலே போதும். நீங்க நாளடைவுல நீங்க செய்ய செய்ய அந்த வலிலாம் குறையும் போது உங்களுடைய கவுண்டை வந்து என்ன செஞ்சுக்கோங்க, நீங்க கூட்டிக்கோங்க. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் கோமுகாசனா. இந்த கோமுகாசனா நம்ம கால் மேல கால் போட்டு உட்காருவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கால் மேல இன்னொரு கால் போடணும். ஸோ போட்டுட்டு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா உங்களுடைய ரெண்டு பாதத்தையும் மெதுவா அப்படியே இழுங்க. உங்களுடைய கால் முட்டி வந்து இப்படி ஒரே மாதிரி இருக்கணும். நீங்க கீழே வச்சிருக்க காலும் மேல வச்சிருக்கக்கூடிய இந்த கால் முட்டியும் இந்த மாதிரி ஒரே லைன்ல இருக்கிற மாதிரி நீங்க வச்சுக்கணும். இல்லை எனக்கு வரல, எனக்கு இப்படிதான் இருக்கு, இதுக்கு மேல போக மாட்டேங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்க என்ன செய்யுங்க, இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு வச்சுக்கோங்க. உங்களுடைய ரெண்டு பாதத்தை பிடிச்சி நீங்க அப்படி இழுத்தீங்கன்னா அது ஓரளவுக்கு சரியா வரும். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு முதுகை நேரா வைக்கணும். உங்களுக்கு இது ரொம்ப எளிமையா வருது, எனக்கு இது கஷ்டம்லாம் இல்லை, நல்லாவே பண்ண முடியுது அப்படின்னா நீங்க எந்த காலை கீழே வச்சிருக்கீங்களோ அந்த காலை இன்னுமே நல்லா உள்ள தள்ளி அந்த கால் மேல ஏறி உட்கார்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. இப்படி பண்ண முடியலன்னா பரவாயில்ல, முடிஞ்சா இப்படி முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு நீங்க என்ன செய்யணும்னா இதுல நேரா உட்காந்து முதல்ல நல்லா ரெண்டு மூச்சு இழுத்து விடணும். ஸோ அதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க எந்த காலை வந்து கீழே வச்சிருக்கீங்களோ அந்த கையை வந்து என்ன செய்யணும், மேல கொண்டு போகணும். நீங்க எந்த காலை மேல வச்சிருக்கீங்களோ அந்த கையை இப்படி பின்னாடி கொண்டு போகணும். இது வந்து அப்படியே என்ன செய்யணும், ஆப்போசிட்ல பண்ணணும். நீங்க பின்னாடி உங்களுடைய கைகளை வந்து இந்த மாதிரி கோர்த்து பிடிக்கணும், இந்த மாதிரி லாக் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி எனக்கு லாக் பண்ண முடியலைன்னா பரவாயில்ல, இந்த மாதிரி விரலை பிடிச்சி பாருங்க. இல்லை எனக்கு இந்த மாதிரி விரலையும் பிடிக்க முடியல அப்படிங்கிறவங்க இவ்வளோ தொட்டாலும் போதும். இதுவுமே முடியாதவங்க ஏதாவது ஸ்ட்ராப் ஏதாவது வச்சு நீங்க பண்ணலாம். நம்ம கோமுகாசனத்துக்குன்னு தனியா வீடியோ போட்டிருக்கோம், நீங்க அதுல பாத்தீங்கன்னா தெரியும். இப்ப என்ன செய்யணும், கையை மேல தூக்கணும், பின்னாடி இந்த கையை என்ன செய்யணும், நல்லா கோர்த்து பிடிக்கணும். ஸோ பிடிச்சதுக்கு அப்புறம் மேலே உங்களுடைய எல்போ இருக்கு இல்லையா, அந்த எல்போவை உங்க தலைக்கு நேரா சரியா கொண்டு வர்றதுக்கு இப்படி முயற்சி பண்ணணும். இதுல என்ன செய்யணும்னா நீங்க நல்லா முதல்ல அப்படியே ஒரு பத்து வினாடி அப்படியே உக்காந்துருக்கணும். அதுக்கப்புறம் நல்லா மூச்சை இழுக்கணும். மூச்சை விட்டுட்டே இந்த ஆசனத்துல அப்படியே மெதுவா முன்னாடி குனிஞ்சு பார்க்கணும். ஸோ இதுல ஒரு அஞ்சு வினாடியோ பத்து வினாடியோ நீங்க என்ன செய்யலாம், இந்த ஆசனத்துல அப்படியே இருக்கணும். ஸோ மெதுவா கையை எடுத்துருங்க. அதே மாதிரி இந்த ஆசனத்தை காலை மாத்தியும் நீங்க செய்யணும். இப்ப வலது காலை மேல போட்டிருக்கீங்க இல்லையா, அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா இடது காலை மேல வச்சு நீங்க இந்த ஆசனத்தை செஞ்சு பார்க்கணும். ரெண்டு பாதத்தை இழுக்கணும். ஸோ முடிஞ்சா பாதத்து மேல ஏறி உட்காரணும். இல்லை எனக்கு முடியலை அப்படின்னா பரவாயில்ல, இந்த முட்டியை முடிஞ்ச அளவுக்கு ஒரே லைன்ல கொண்டு வந்து செஞ்சாலே போதும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்றோம், வலது காலை கீழே வச்சிருக்கோம். அப்போ வலது கையை மேலே கொண்டு போகணும். அதே மாதிரி இடக்க இடது கையை பின்னாடி கொண்டு போய் நல்லா லாக் பண்ணணும். இந்த எல்போவை தலைக்கு நேராக கொண்டு வரணும். முதுகு நேராக இருக்கணும், நேராக பார்க்கணும். இதுல ஒரு பத்து வினாடி அப்படியே இருக்கணும். அதுக்கப்புறம் நல்லா மூச்சு இழுத்து மூச்சை விட்டுட்டே மெதுவா அப்படியே முன்னாடி குனியணும். இதுல அப்படியே ஒரு பத்து வினாடி இந்த ஆசனத்துல இருக்கணும். ஸோ அதுக்கப்புறமா மெதுவா முதல்ல கையை ரிலீஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் காலை ரிலீஸ் பண்ணுங்க. ஆசனம் முடிச்சதுக்கு அப்புறமும் நீங்க நல்லா என்ன செய்யணும், மூச்சை இழுத்து விடணும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் உசட்டாசனம். இந்த மாதிரி முட்டாங்கால் போட்டுக்கோங்க. காலுக்கு தோள்பட்டை அளவு இடைவெளி வச்சுக்கோங்க. பின்னாடி பாதத்துக்கும் தோள்பட்டை அளவு இடைவெளி வச்சுக்கோங்க. உங்களுடைய கையை என்ன செய்யணும், மெதுவா ஒரு ஒரு கையா அப்படியே ரொட்டேட் பண்ணி உங்களுடைய ஹீல் குதிங்கால பிடிக்க முடியுமான்னு பார்க்கணும். அதே மாதிரி அடுத்த கையையும் இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி குதிங்கால பிடிக்கணும். அதுக்கப்புறமா மெதுவா தலையை இந்த மாதிரி பின்னாடி போடணும். கொஞ்சமா இந்த இடுப்பை லேசா அப்படி முன்ன தள்ளிக்கணும். தள்ளிட்டு இந்த ஆசனத்துல நல்லா மூச்சு இழுத்து விடணும். இதுல ஒரு பத்து வினாடி இருக்கணும். ஓகே, அப்படியே ரிலாக்ஸ். மெதுவா அப்படியே காலில் உட்காருங்க. ஸோ உட்காந்துட்டு அப்படியே ஒரு ஃபார்வர்ட் பெண்ட், ரிலாக்ஸ். இப்போ உசட்டாசனா பண்ணும்போது உங்களுக்கு முழுமையா செய்ய முடியல, எனக்கு அந்த குதிங்கால பிடிக்க முடியல அப்படிங்கிறவங்க உங்களுடைய விரலை இந்த மாதிரி ஊனிக்கோங்க. ஸோ எனக்கு முடியும் அப்படிங்கிறவங்க அப்படிங்கிறவங்க ஃப்ளாட்டா போட்டு பண்ணுங்க. முடியலைன்னா இந்த விரலை இந்த மாதிரி ஊனி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா என்ன செய்யுங்க, இந்த மாதிரி நீங்க பிடிங்க. இப்ப எனக்கு வந்து ரொட்டேட் பண்ணி பிடிக்க முடியல, கையை சுத்தி பிடிக்க முடியல அப்படிங்கிறவங்க நீங்க கையை இந்த மாதிரி வச்சுட்டு நீங்க சாதாரணமாவே என்னங்க இந்த இந்த மாதிரி பிடிங்க. அதே மாதிரி அடுத்த பக்கம் பிடிச்சிட்டு மெதுவா தலையை பின்னாடி போடுங்க. கொஞ்சமா இடுப்பை லேசா முன்ன தள்ளி பாருங்க. நல்லா செஸ்ட்டை லேசா மேல தள்ளுங்க. நல்லா நுரையீரல் முழுவதும் காத்து நிரம்புற மாதிரி மூச்சை இழுத்து விடுங்க.
ரிலாக்ஸ். நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் வக்ராசனா. இந்த மாதிரி காலை நீட்டி உட்காரணும். காலை நீட்டி உட்கார்ந்துட்டு ஒரு காலை இந்த மாதிரி மடக்கி வச்சுக்கோங்க. உங்களுடைய கால் முட்டி பக்கத்திலே வச்சுக்கோங்க. ரொம்ப இந்த மாதிரி உள்ள தள்ளி மடக்க வேண்டாம். இந்த மாதிரி முட்டி பக்கத்திலே வச்சுக்கோங்க. முதுக நேரா வச்சுக்கோங்க. இப்போ நான் என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ இடது காலை நான் மடக்கி வச்சிருக்கேன். உங்களுடைய வலது கையை இந்த மாதிரி மேலே தூக்கணும். ஸோ மேலே தூக்கி இந்த கால் முட்டிக்கு இந்த பக்கமா உங்களுடைய எல்போவை இந்த மாதிரி கொண்டு வரணும். ஸோ கொண்டு உங்க சப்போர்ட்டுக்கு தேவைப்பட்டா இந்த கையெல்லாம் நீங்க கீழே வச்சுக்கோங்க. எனக்கு வந்து பேலன்ஸ் கிடைக்கல, கீழே சாஞ்சிடுற மாதிரி இருக்குன்னா நீங்க இந்த கையை கீழே வச்சே செய்யலாம். இந்த மாதிரி இல்லை சப்போர்ட்டுக்கு தேவைப்பட்டா இந்த கையை வச்சு இந்த முட்டியை வந்து என்ன பண்ணுங்க, லேசா உள்ள தள்ளிக்கோங்க. என்ன பண்ணுங்க, இந்த எல்போ இந்த பக்கம் கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த கால் பாதத்தை பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்லை கால் பாதத்தை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னா இங்க முட்டியை பிடிங்க. பெரும்பாலும் இந்த கால் பாதத்தை பிடிங்க, எளிமையாக தான் இருக்கும். ஸோ பிடிச்சதுக்கு அப்புறம் இந்த கையை உங்களுடைய உடம்புக்கு நேரா பின்னாடி நடுவுல சென்டர்ல வைக்கணும். இந்த மாதிரி இந்த ஷோல்டர்லாம் அப்படி தூக்கக்கூடாது. சரியா ஷோல்டர்லாம் இறங்குற மாதிரி இந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே நீங்க பின்னாடி திரும்பி பார்க்கணும். இதுல அப்படியே ஒரு பத்து வினாடி one two three four five six seven eight nine ten. So இந்த ஆசனா போடும்போது அந்த இன்னொரு காலை நீட்டி வச்சிருக்க காலை நீங்க எப்படிலாம் சாய்க்கக்கூடாது. அந்த காலெல்லாம் அப்படி நேராக தான் இருக்கணும். ஸோ அதெல்லாம் நீங்க கவனமா பார்த்துக்கோங்க. இல்லை எனக்கு இந்த மாதிரி பண்ண முடியல, இங்கெல்லாம் பிடிக்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குன்னா நீங்க இந்த எல்போவை மட்டும் இப்படி கொண்டு வந்து இந்த எல்போ வச்சு இந்த காலை இப்படி லேசா புஷ் பண்ணிக்கோங்க. இந்த கையை நீங்க இப்படியே வச்சிருக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த தொடை மேல வச்சுட்டு இந்த கையை நீங்க சென்டரா வச்சுட்டு கூட இப்படி திரும்பலாம். இல்லை எனக்கு அதுவும் ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறவங்க இந்த கைட்டு இந்த கால் முட்டி என்ன செய்யுங்க, இப்படி தள்ளிக்கோங்க. முதுகை நேரா வச்சுட்டு நல்லா திரும்பி பாருங்க. அதே மாதிரி தான் அடுத்த பக்கம் செய்யணும். ஒரு பக்கம் மட்டும் செஞ்சுட்டு விடக்கூடாது. இந்த கல்லீரல் பிரச்சனைக்கு குறிப்பா நீங்க வலது பக்கம் செய்யணும், ரெண்டு பக்கமே செய்யணும், அதான் நல்லது. நீங்க ஒரு பக்கம் மட்டும் செஞ்சுட்டு விடக்கூடாது. அப்படியே இடது கையை தூக்குங்க. எல்போ வந்து இந்த காலுக்கு முட்டிக்கு அந்த பக்கம் கொண்டு போகணும். பாதத்தை பிடிக்கணும். இந்த கையை அப்படியே உடம்புக்கு நேரா மத்தியில வைக்கணும். அப்படியே திரும்பி பார்க்கணும். தலையெல்லாம் தொங்க போடக்கூடாது, நல்லா நேரா பார்க்கணும். Okay, relax. So ஆசனம் முடிச்சதுக்கு அப்புறமும் நல்லா மூச்சு இழுத்து விடணும்.
அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் தனுராசனா. இந்த மாதிரி குப்புற படுத்துக்கோங்க. கால் இந்த மாதிரி மடக்கி வச்சுக்கணும். கால் முட்டிக்கு கால் பாதத்துக்கு தோள்பட்டை அளவு இடைவெளி இருக்கணும். உங்களுடைய கணுக்கால்ல இந்த மாதிரி பிடிக்கணும். ஆங்கிள் வெளி பக்கமா இந்த மாதிரி பிடிங்க. ஸோ பிடிச்சதுக்கு அப்புறமா மெதுவா என்ன செய்யணும், அப்படியே மெதுவா தொடைய தூக்கணும், செஸ்ட்டை நெஞ்சை தூக்கணும், அப்படியே மேலே பார்க்கணும். ஆசனம் முழுசா போட்டதுக்கு அப்புறம் இந்த கால் பாதத்தை இப்படி செய்யுங்க. இதுல ஒரு பத்து வினாடி அப்படியே நிப்பாட்டி வச்சிருக்கணும். சிலவங்களுக்கு இந்த தனுராசனா தூக்கும் போது இந்த பாதத்தை நேராகினா கால் ஒரு மாதிரி இழுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தா நீங்க செய்ய வேண்டாம். அந்த பாதத்தை நீங்க அப்படியே வச்சுக்கோங்க. உடம்ப மட்டும் அப்படியே நல்லா மேல தூக்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இவ்வளோ தூரம் தூக்கணும் அப்படின்னு கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ வருமோ நீங்க அவ்வளோ செஞ்சா போதும். இதுல அப்படியே ஒரு பத்து வினாடி நிப்பாட்டி வச்சிருங்க. எனக்கு இவ்வளவுதான் வரும், மொத்தத்திலே தூக்க முடியலனாலும் பரவாயில்ல, நீங்க தொடர்ச்சியா பயிற்சி பண்ணிட்டே வந்தீங்கன்னா என்ன செய்யும், ஓரளவுக்கு நல்லா மேல போகும். ஸோ இப்போ நம்ம பார்த்த இந்த பயிற்சியை நீங்க தொடர்ச்சியா செஞ்சுட்டே வந்தீங்கன்னா இந்த கல்லீரல் வந்து நல்லாவே செயல்படும். ஏதாவது பிரச்சனை இருந்தா வந்து சரியாயிரும். அது கல்லீரல் கொழுப்பா இருந்தாலும் சரிதான், இல்லை கல்லீரல் வந்து செயல்படாம இருக்கு அப்படின்னாலும் செயல்பட ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த பதிவு மற்றவங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.